இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். லுசர்னில் போலீஸ் அதிகாரிகள் மீது காட்டுமிராண்டி தாக்குதல். சூரிச்சில் கூரிய ஆயுதத்தால் தாக்குதல், ஒருவர் காயம், ஒருவர் கைது. புகலிட கோரிக்கையாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட கொள்ளை சம்பவம். டிசினோவில் பயங்கர விபத்து, இருவர் சம்பவ இடத்திலேயே பலி. பெர்ன் கண்டோனில் பற்றி எறிந்த கார் முற்றாக நாசம். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு. இப்போதே யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் 079 25 35 394. உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். தொடர்பான விரிவான செய்திகள். நிதிச் சலவையில் ஈடுபட்டதாக 2 சுவிட்சர்லாந்து பிரஜைகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 1 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள், 34 மில்லியன் யூரோக்கள் மற்றும் 830 கிலோகிராம் எடையுடைய தங்கம் என்பவற்றை குறித்த இருவரும் சட்டவிரோதமான முறையில் கடத்தியதாகவே குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த இருவருக்கு எதிராகவும் சுவிட்சர்லாந்தின் நிதிச் சலவை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. 56 மற்றும் 63 வயதான இருவருக்கு எதிராகவே இவ்வாறு வழக்கு தொடரப்பட்டது. சட்டமாதிபர் திணைக்களம் இந்த இருவருக்கு எதிராகவும் வழக்கை தொடர்ந்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் இத்தாலி, நெதர்லாந்து மற்றும் ஜெர்மன் போன்ற நாடுகளிலிருந்து இந்த பணமும் தங்கமும் இனம் தெரியாதவர்களிடமிருந்து சுவிட்சர்லாந்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளமை விசாரணைகளின் மூலம் தெரிய வந்தது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த இருவரும் கைதாகினர். இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் பணத்தையும் தங்கத்தையும் நாட்டுக்குள் கொண்டு வந்ததன் மூலம் இருவரும் சுமார் 5 லட்சம் சுவிஸ் பிராங்குகள் வருமானம் ஈட்டியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. டிசினோவின் பிளெனியோ பள்ளத்தாக்கில் காணாமல் போன குகை மூழ்காளர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக டிசினோ கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். லுசர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த 56 வயதான சுவிஸ் நபர் 40 மீட்டர் ஆழத்தில் சனிக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டார். இந்த சம்பவமானது ஒரு வாரத்துக்கு முன்பு பிரென்னோ ஆற்றின் மூலம் அருகிலுள்ள ஒரு குகைக்குள் நுழைந்த போது நடந்துள்ளது. துரதிருஷ்டவசமாக அவர் மீண்டு வர முடியாமல் போயுள்ளது. விபத்து நடந்த உடனேயே குகையின் சவாலான சூழ்நிலைகள் காரணமாக மீட்பு முயற்சிகள் பல நாட்கள் ஆகலாம் என்று போலீசார் எச்சரித்திருந்தனர். இந்நிலையில் நேற்று சனிக்கிழமை அவரது சடலம் மீட்கப்பட்டது. இந்த சோகமான நிகழ்வு குகை டைவிங்கில் உள்ள ஆபத்துகளை எடுத்துக் காட்டுகிறது. குறிப்பாக இதுபோன்ற ஆழமான தொலைதூர பகுதிகளில் ஏற்படும் ஆபத்துகள் தொடர்பில் மலை ஏறிகள் அவதானமாக இருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்திலிருந்து புறப்பட்ட விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. தொலை தொடர்பாடல் இணைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே இவ்வாறு விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச்சிலிருந்து போஸ்டன் நோக்கி பயணம் செய்த விமானமே அவ்வாறு அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது.
சுவிஸ் விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் சுமார் 2 மணித்தியாலங்கள் பயணம் செய்த நிலையில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. செய்தி தொடர்பாடல் கட்டமைப்பு செயலிழந்தமையினால் இவ்வாறு அவசரமாக தரையிறக்க நேர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. பயணிகளுக்கு தங்குமிட வசதிகளை செய்து கொடுத்து 24 மணித்தியாலங்களுக்குள் அவர்கள் மீளவும் போஸ்டன் பயணம் செய்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது என விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. பாசல் கண்டோன் முத்தென்ஸில் நவம்பர் 8 முதல் 9 2024 இரவு ஒரு வழிப்போக்கர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. முத்தென்ஸ் ரயில் நிலையத்திலிருந்து வீட்டுக்குள் நடந்து சென்று கொண்டிருந்த 20 வயதுடைய நபர் ஒருவரை பின்தொடர்ந்து ஃபியூல் திராசவில் அடையாளம் தெரியாத 3 நபர்கள் அச்சுறுத்தி கொள்ளையடித்துள்ளனர். பாசல் லேண்ட்ஷாப்ட் போலீசார் இப்போது தகவல்களை வழங்கக்கூடிய சாட்சிகளை தேடி வருகின்றனர். குற்றவாளிகள் பாதிக்கப்பட்ட நபரிடம் சுமார் 12:30 மணியளவில் பேசி பணம் கேட்டனர். அந்த இளைஞன் உடனடியாக பதிலளிக்காததால் அவரை ஒரு புதருக்குள் தள்ளி மிரட்டி அடித்து இறுதியில் அவரது பணப்பையை திருடி சென்றனர். பின்னர் மூவரும் ஒப்ரெக்ட் திராசவில் உள்ள சைக்கிள் பாதையை நோக்கி தப்பி சென்றனர். குற்றவாளிகள் மூவருமே 20 வயது மதிக்கத்தக்கவர்கள், கருமையான கூந்தலுடையவர்கள், கருப்பு ஆடை அணிந்தவர்கள் எனவும் குற்றவாளிகளில் இருவர் முகத்தை மறைக்க ஸ்கை மாஸ்க் அணிந்திருந்தார்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சாட்சிகள் அல்லது சம்பவம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் தகவல் அளிக்க முன்வருமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். நவம்பர் 9 2024 சனிக்கிழமை பிற்பகல் பேர்ன் மாகாணத்தில் உள்ள ஆர்ச் நகராட்சியில் வாகன தீ விபத்து ஏற்பட்டது. பிற்பகல் 3:45 அளவில் பைபர்ன் திராசவில் கார் தீப்பிடித்து இருப்பதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறைக்கு அவசர அழைப்பு வந்தது. பிராந்திய தீயணைப்புத் துறையின் அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து வாகனம் ஏற்கனவே தீயில் எரிந்த நிலையில் இருப்பதை கண்டனர். எனினும் அவர்கள் விரைந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். காரை ஓட்டிச் சென்றவர் சரியான நேரத்தில் வெளியே வர முடிந்தது. அத்துடன் காயமின்றி தப்பியுள்ளார். ஆனால் வாகனம் முற்றிலும் சேதமடைந்துள்ளது. அணைக்கும் மற்றும் சுத்தம் செய்யும் பணியின் போது பைபர்ன் திராச மூடப்பட்டது. அத்துடன் போக்குவரத்து மாற்றுப்பாதை வழியாக மாற்றப்பட்டது. முதற்கட்ட தகவலின்படி தொழில்நுட்ப கோளாறால் தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்திற்கான சரியான காரணத்தை பேர்ன் கண்டோனல் போலீசார் இப்போது விசாரிக்கின்றனர். மேலும் ஏற்பட்ட சேதத்தின் அளவையும் கண்டறிய முயற்சித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் GmbH. November 9 2024 சனிக்கிழமை காலை 6:30 மணிக்கு பிறகு சென்ட் காலன் கண்டோனில் திருட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் அறிவித்தனர். ஆரம்பத்தில் அடையாளம் தெரியாத 2 குற்றவாளிகள் சென்ட் காலனில் உள்ள பிஜ்விலஸ் திராசவில் 2 கார்களை தேடி அதிலிருந்து பணத்தை திருடி சென்றுள்ளனர். போலீசார் உடனடியாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு சந்தேக நபரை கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்டவர் லிபியாவை சேர்ந்த 26 வயது இளைஞன் எனவும் சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோரி விண்ணப்பித்திருந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. விசாரணையில் அவருக்கு உடந்தையாக இருந்தவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இரண்டாவது சந்தேக நபர் அல்ஜீரியாவை சேர்ந்த 30 வயதான புகலிட கோரிக்கையாளர். அவர் பின்னர் துர்காவ் மாகாணத்தில் உள்ள புகலிட மையத்தில் வைத்து கைதானார். சென்ட் காலன் அரசு வக்கீல் அலுவலகம் மூலம் இருவருக்கும் அபராத நோட்டீஸ் வழங்கப்பட்டது. குடியேற்ற சட்டத்தின் கீழ் மேலும் நடவடிக்கைகள் தேவையா என்பதை இடம்பெயர்வு அலுவலகம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
ப்ரோ ஜுவன்டூடின் புதிய ஆய்வில் சுவிட்சர்லாந்தில் உள்ள இளைஞர்கள் எதிர்பார்த்ததை விட சமூக ஊடகங்களால் குறைவாகவே மன அழுத்தத்தில் உள்ளார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. இருப்பினும் சூரிச்சில் மனநல பல்கலைக்கழக மருத்துவமனையால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் பள்ளி மற்றும் தேர்வுகள் போன்ற பகுதிகளில் மன அழுத்தம் உண்மையில் அதிகமாக இருப்பதை கண்டறிந்துள்ளது. 14 முதல் 25 வயதுடையவர்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் 88% பேர் மன ரீதியாக நன்றாக இருப்பதாகவும் 94% பேர் உடல் ஆரோக்கியமாக இருப்பதாகவும் கூறியுள்ளனர். இருப்பினும் 30% பேர் இன்னும் சோர்வாக உணர்கிறார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மன அழுத்தத்தின் முக்கிய ஆதாரங்கள் பள்ளி தேர்வுகள் செய்ய வேண்டிய அழுத்தம், பணக்கவலைகள் மற்றும் எதிர்கால வாழ்க்கை பற்றிய கவலைகள் ஆகியவை அடங்குவதாக குறிப்பிடப்படுகிறது. ஆச்சரியப்படும் விதமாக 15% இளைஞர்கள் மாத்திரமே சமூக ஊடகங்கள் ஒரு பெரிய மன அழுத்த காரணி என்று கூறியுள்ளனர். இளைஞர்களை விட இளம் பெண்கள் அதிக மனநல சவால்களை எதிர்கொள்கிறார்கள் என்றும் ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கணக்கெடுப்பில் சுமார் 12% இளம் பெண்கள் சிகிச்சையில் இருந்தனர். மேலும் 1/3 பகுதியினர் தொழில்முறை உதவியை நாடியுள்ளனர். பல இளைஞர்கள் சிறப்பாக செயற்படுகையில் சிலர், குறிப்பாக இளம் பெண்கள், மனநல போராட்டங்களை கையாள்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு லுசர்ன் நகரில் பல இளைஞர்கள் காவல்துறை அதிகாரிகளை தாக்கி அவர்களை காயப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னர் போலீசார் மூவரை கைது செய்து சாட்சிகளை தேடி வருகின்றனர். 2 போலீஸ் அதிகாரிகள் பிலாத்தோஸ்திராசவில் ஒரு குழு மற்றவர்களிடம் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதை கண்டுபிடித்தனர். காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்டவர்களிடம் பேசிய போது அவர்கள் ஆரம்பத்தில் 2 நபர்களால் உடல் ரீதியாக தாக்கப்பட்டனர். இறுதியில் சம்பந்தப்பட்ட பலரால் தாக்கப்பட்டுள்ளனர். கொடூரமான தாக்குதலுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட 3 பேர் கைதாகினர். 20 மற்றும் 22 வயதுடைய 2 சுவிஸ் ஆண்கள் மற்றும் 20 வயதான ஸ்பானியர் ஆவார். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் மற்றும் வீடியோ பதிவுகள் உள்ளதா என லுசர்ன் போலீசார் தற்போது தேடி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மாவட்டம் 3இல் இருவருக்கிடையில் மோதல் சம்பவம் ஒன்று பதிவானது. குறித்த சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதோடு ஒருவர் போலீசாரால் கைதானார். ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு பிறகு காயமடைந்து 41 வயது நபர் சூரிச் மாவட்டம் 3இல் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆரம்ப கண்டுபிடிப்புகளின் பிரகாரம் அவர் முன்பு ஸ்டாஃபல் திராசவில் மற்றொரு நபரால் வெட்டு ஆயுதத்தால் காயமடைந்தார். இதன் பின்னர் அங்கிருந்து தப்பியோடிய குற்றவாளியானவர் குற்றம் நடந்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் சூரிச் கண்டோனல் காவல்துறையால் கைதானார். கைது செய்யப்பட்டவர் 45 வயதான இத்தாலியர் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விவரங்கள் தற்போது வெளியாகவில்லை. ஒரு விரிவான தடயவியல் விசாரணை மேற்கொள்ள சூரிச் தடயவியல் நிறுவனத்திலிருந்து நிபுணர்கள் அழைக்கப்பட்டனர். தீவிர வன்முறை குற்றத்துக்கான அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் விசாரணையை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை மாலை டிசினோ மாகாணத்தில் உள்ள மென்ரிசியோவில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இதில் 2 பேர் கொல்லப்பட்டனர். டிசினோ கண்டோனல் போலீசின் கூற்றின்படி லுகானோவை சேர்ந்த 30 வயதுடைய நபர் கார்லோ மொடர்னா வழியாக தெருவில் தனது காரை கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த கார் மீது நேருக்கு நேர் மோதியுள்ளார்.
அந்த நபரின் பயணியான 38 வயது இத்தாலியரான வழேசே மாகாணத்தைச் சேர்ந்தவர் விபத்து நடந்த இடத்தில் உயிரிழந்தார். மேலும் டிரைவரும் இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். லுகானோவை சேர்ந்த 42 வயதுடைய பெண் ஒருவர் மற்ற வாகனத்தில் இருந்தார். விபத்தில் பலத்த காயமடைந்த அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. மேலும் இது குறித்து போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். விபத்து குறித்து விசாரணை இடம்பெற்று வரும் நிலையில் கார்லோ மொடர்னா வழியாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.